வணக்கம். இன்று நாம் பார்க்க பார்க்க போகும் பதிவு அஸ்த நட்சத்திரம் கன்னிராசினியர்களுக்கு. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்த பதிவு. இது உத்திரம் சித்திரம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அஸ்தம் அஸ்தம் என்றால் மறைவு என்ற பொருளும் உண்டு. அஸ்தம் என்றால் திருவேங்கடன், வெங்கடேச பெருமாளின் அபயஸ்தம், கைதான் அஸ்தம். நாம் மறைவு என்பதை எடுத்து விட்டுவிட்டு, அதாவது அபயக்கரம், அந்த அதாவது கஷ்டத்தில் தவிப்பவர்களுக்கு கரம் கொடுத்து காப்பாற்றும் வெங்கடேசனின் வெங்கடேச பெருமாளின் பரமாத்மாவின் கரம் என்று எடுத்துக்கொள்வோம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாணயத்திற்காகவே தன் வாழ்க்கையை தொலைத்தவர்கள், நல்லது செய்து கெட்ட குணத்தை வாங்கக்கூடியவர்கள். இது இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒழுக்கமானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், உணவு பிரியர்கள். அவங்களுக்கு சைனஸ், சளி போன்ற நுரையீரல் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும் அல்லது வரும். சூடு சூடு உடம்பு அல்லது வந்து கோல்டு ரெண்டும் க கலந்த கலவையாக இருப்பார்கள். அடுத்து குறிப்பிட்டு சில பேர்கள் சிம்ம லக்னத்திலிருந்து கேட்டுள்ளார்கள். சிம்ம லக்னம் குரு தசை குழி பறிக்குமா, காப்பாற்றுமா என்ற கேள்வியெல்லாம் எனக்கு தனிப்பட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. அதனால் இந்த பதிவு போடுறேன். ஒவ்வொருவர் வாழ்க்கையும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களையும் வாழ்க்கையில் அவர்களை மாற்றி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி பலம் வாய்ந்த கிரகங்கள் சனி பகவானுக்கு இணையான பலம் பொருந்தியவர் ராகு. அதே போல ராகு கேது குரு குரு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இயற்கை சுபர். குருவும் சனியும் நண்பர்கள். இப்போ என்ன கர்ம குரு கர்ம குரு அடுத்த இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் குரு பயிற்சி, குரு பகவான் பதினோராம் தேதி பயிற்சியாக போகிறார். ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய பார்வையை கன்னிராசியின் மீது பதித்து வந்தார். குரு பார்வை பெற்றால் யோகம் என்று சொல்வார்கள். குரு பார்வை குரு பார்வையில் யோகம் பெற்றவர்கள் பலர். ஒவ்வொரு வருட பயிற்சியிலும், ஒவ்வொரு கிர சனி பயிற்சியிலும், குரு பயிற்சியிலும், ராகு கேது பயிற்சியிலும் ஒவ்வொரு கேட்டகரியாக அந்த அந்த கன்னிராசியை சேர்ந்த சார்ந்த சார்ந்தவர்கள் பல பேர்கள் வந்து எனக்கு இந்த ஹஜ்ஜி பயணத்துக்கு வந்து எனக்கு இது கிடச்சிருச்சு, எனக்கு அடுத்த வருஷம் கிடைக்கணுவாங்களே, அது போல தான் அது ஆல் டிக்கெட் மாதிரி தான் இது. அது மாதிரி வந்து ஒரு நல்ல ஸ்தானத்திற்கு நல்ல வெற்றி அடைய, கஷ்டங்கள் நீங்க அந்த ஸ்தானத்திற்கு போ போகக்கூடிய தருணம் மிக விரைவில். அதாவது வந்து அரசாங்கத்தின் மூலமாக சலுகைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சில பேர்களுக்கு கொடுப்பாங்க. திருப்பம் அடுத்த அறிவிப்பு வரும் வகையில் அதுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது போல தான் இது. இந்த ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையும் மாற்றக்கூடிய கிரகங்கள் ராகு கேது, சனி பகவான், குரு பகவான். மற்ற கிரகங்கள் மாத கிரகங்கள். சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, புதன், சந்திரன் இரண்டே கால் நாள், செவ்வாயும் சுக்கிரன் இதே இது இது இப்படி தான் மாறி மாறி வரும். ஆனால் சனி கிரகம் வந்து இரண்டரை ஆண்டுகள், அதிகமான நாட்களை இரண்டரை இரண்டரை ஆண்டுகள்னால் பார்த்தீங்கன்னா இரண்டரை இருபத்தி நாலு முப்பது மாதங்கள். குரு பன்னெண்டு மாதம், ராகு கேது பதினெட்டு வருடம், பதினெட்டு மாதம். இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை கொடுக்கும். இது சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நான் பல வீடியோவில் பேசியிருக்கேன். சுய ஜாதகத்தோடு அடிப்ப அடிப்படையில் தான் அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொருந்தும், சிலது பொருந்தாது. கடந்த ஒரு முப்பத்தாறு மாதங்கள், அதாவது ராகு கேது பதினெட்டு மாதம், ரெண்டு ராகு கேது கன்னிய ராசியை பொறுத்த மட்டில் அப்படியே அடி மேலே அடி, அடி மேலே அடி, நிறைய கடன் உருவாச்சு. கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, இன்னொரு கள்ள தொடர்பு வந்து என் கணவர் அவருடன் சென்று விட்டார், அல்லது என் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு இன்னொரு நபரோடு தொடர்பு கொண்டு சென்று விட்டார், பிள்ளைகளை பார்க்க முடியல, பேரம்பேத்தியை பார்க்க முடியல. இதெல்லாம் வந்து என் வாழ்க்கையில் நான் கன்னிராசினியர்கள் பல பேர்கள், நான் இது யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, பல பேர்கள் அவ எல்லா ராசியிலும் இது உண்டு. ஆனால் அத்தனை பேர்கள் அவதிப்பட்டார்கள். அதிலும் இந்த எல்லா பதினேழு பன்னிரெண்டு ராசிக்காரர்களை விட கன்னிராசினியர்கள் பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா கெட்ட சொந்தக்காரர்களை தான் பாதிப்பு, நிறைய பாதிப்பு கன்னிராசினியர்களுக்கு. அவங்களால வந்து எது சொந்தக்காரர்கள்னா அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க மாமா மச்சான், அதாவது நன்றி கெட்ட நாய்கள் என்று சொல்வார்கள் இல்லை. நாயை வந்து நன்றி கெட்ட சொல்லக்கூடாது. நாய் வந்து நன்றி உடையது. மனிதர்களில் சில பேர்கள் சில சில பேர்கள் மட்டும்தான் நன்றி கெட்டவர்கள். எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, சார் என் மூலிமா ஒரு நல்லதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன் சார், என்னுடைய தம்பிக்கு, அண்ணனுக்கு, தங்கச்சிக்கு நானே இருந்து அப்பாவும் அப்பா ஸ்தானத்துல இருந்து கல்யாணம்லாம் பண்ணி வச்சேன் சார். எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை அவங்கள தேடி போனேன். அவங்க விட்டு போய் கடனோ ஏதோ கேட்கல சார். ஆனால் அவங்க ஏதோ வஞ்சத்தை வச்சு ஒரு சொந்த பிரச்சனையில் ஒரு மேட்ரு ஒன்று முடிய போகுது, வீடு முடிய போகுது, ஒரு பணம் வர வந்து அதில் அது மூலமாக சில சட்ட சிக்கல் தீர்த்து அது முடிவுக்கு வர நேரத்தில் கிட்டே இருந்து முதுகில் குத்தி கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க சார். எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். இன்னொருத்தர் வந்து சார், என்னுடைய நண்பர் வந்து நண்பர் மூலிமா வந்து நிறையா சொந்தக்காரர் நண்பர், அவர் மூலிமா நிறையா வட்டி வாங்கி பெரிய கோட்டீஸ்வரன் ஆனாங்க. அந்த கோட்டீஸ்வரன் வந்து ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு அவங்க ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. அந்த ஒன்றுமேலாம் போகும்போது என்ன செய்வாங்க, புத்திசாலியாக இருந்தால் ஒன்று பணத்தை நல்ல உண்மையான நண்பராக நண்பராக உறவாக இருந்தால் பணம் கொடுத்து உதவி செய்யணும். அப்படி இல்லை நம்ம பணத்தை காப்பாற்றிக்கணும்னா அவங்கள விட்டு ஒதுங்கிடணும். ஆனால் அந்த நபரை தன்னை தனக்கு அடிமையாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னென்ன அவமானப்படுத்தணுமோ, ஏன்னா கர்மான்றது விடாதுங்க யாரையுமே. ஒருத்தர் கர்மா அனுபவிக்கிறதுனால தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படுறவங்கள போயிட்டு தொல்லை கொடுத்து அவங்கள வந்து ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி, ஐயோ உங்களுக்கு போட்டேன்னா நான் தெரியாமல் போட்டேன், இது மாதிரி அப்படி பேச்ச ஆரம்பிச்சுட்டு தெரியுமா கேள்விப்பட்டீங்களா, அவங்கள பற்றி அசிங்கமாக பேசுறது. எல்லா ராசிக்காரர்களும் சரி, நான் சொல்கிறது என்னென்னா, அடுத்தவங்கள பற்றி ஒருத்தர் நொந்துட்டாங்கன்னா அவங்கள பற்றி தப்பாக பேசாதீங்க. அவங்க பேசும்போது அவங்களுடைய கர்மாவை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. உங்களுக்கு இப்போ நல்ல நேரமாக இருக்கலாம், காலம் கடந்து கொண்டே இருக்கும். சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ஒவ்வொருவருக்கும் பாடங்களை கற்றுக்கொண்டே பாடத்தை நடத்தி கொண்டே இருப்பாங்க. நல்லதை கொடுக்கும்போது கொடுத்துட்டே வருவாங்க. கெட்டது வரும்போது பட்ட கஷ்டம் அதாவது தாங்க முடியாது. போன வருஷம் இருந்தவங்களாம் இன்னைக்கு இன்னைக்கு இல்லை. மிகப்பெரிய ஜுவல்லரி ஓனர் தற்கொலை செய்து கொண்டார் போன வாரம். பேப்பர்லாம் வந்தது, எல்லாம் பார்த்துக்கலாம். அதாவது நகைக்கடையில் ஒரு புரட்சி பண்ண புரட்சி செய்தவர் என்ன பாருங்க, கடவுள் எங்கே போய் நிப்பாட்டி இருக்கு பாருங்க. அதனால வந்து யாரையும் வந்து சாபம் விடக்கூடாது, யாரையும் கெட்டது சொல்லக்கூடாது. இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா படாத பாடுகள், கடன் தொல்லைகள். அடுத்தவங்களுக்கு கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தா அவன் ஏமாத்திட்டு போயிட்டான், அந்த கடன் என் மேலே விழுந்தது, மாதம் மாதம் நான் நான் வட்டி கட்டினுக்கிறேன். பெத்த தாய்க்கு சோறு போட முடியல, மனைவி பிள்ளைங்கள்லாம் வந்து அப்படியே அட்டாக் பண்ணி செய்யாதன்றாங்க.
இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் உண்மையாக நடக்குது. தயவு செய்து நாற்பது வயது மேல் ஆகிவிட்டது என்றால் கவனமாக இருங்கள். பணத்தை சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். பணம் உங் உங்கள் பேர்லேயே வச்சுங்க. உங்களுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குழந்தைங்களுக்கு போகும். உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ ஒரு தாயாக தந்தையாக அதை சரி சரியாக செய்யுங்கள். அந்த பாசத்தால் எழுதி வச்சுட்டு நடுத்தெருவில் வந்து இன்றைக்கி வந்து என்கிட்ட மன்னிக்கவும் சொல்கிறது தப்பாக நினைக்காதீங்க, நூறுரூவா ஐம்பது ரூபா வாங்கிட்டு போய் கண்ணில் கண்ணீர் எடுக்கிறாங்க. ஒரு மனுஷனை வந்து தலைக்கு மேலே தூக்கி விடுறதும் கிரகங்கள் தான், தலைக்கு கீழே. ஏன்னா எல்லா திறமையும் இருக்குது. நான் என் திறமையால் நான் பெரிய ஆளானேன். நேரம் கிரகங்கள் மாறும்போது அந்த திறமை எங்கே போச்சு மனுஷனுக்கு? அதனால் நடக்கிறது எல்லாமே வந்து கர்ம வினைகள் படிதான். ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவர்களுடைய விடாமுயற்சி, தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே வாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். இப்போ குரு பகவான், குரு இன்றைய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏகாதசி திதி, மகர ராசிக்கு சந்திராஷ்டமம், பூர நட்சத்திரம், இன்று அமிர்த யோகம். கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்மத்தில் கேது சந்திரன், அடுத்து செவ்வாய் நீச்சம், கட கடகராசியில் செவ்வாய் நீச்சம், மேசத்தில் புதன் சூரியன், சூரியன் உச்சம் பெற்று உள்ளார், குரு ரிஷபத்தில், சனி பகவான் ராகு சுக்கிரன், சனி பகவான் ராகு சுக்கிரன் மீனத்தில், ராகு ராகு வந்து இப்போது கும்பராசியில் இருக்கார். ராகு கேது பயிற்சி இப்போ மறுபடியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி வர பதினெட்டாம் தேதி வருது. ஆனால் போன மாதமே பயிற்சி ஆகிவிட்டது. திருநாகேஸ்வரம் கோயிலின் அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் நாம் தொலைக்காட்சியில் பார்த்துருப்போம். இந்த ராகுக்கு ஸ்தலமே அதுதான், மாறிவிட்டார்கள். கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் ராகு நல்லது செய்யுமா? பன்னிரெண்டாம் இடத்தில் கேது, அயன சயன போகம் என்று சொல்வார்கள். ஜோதிடம் என்றால் என்ன? ஜோசியம் என்ன? ஜோதிடம் என்ன பார்த்தீங்கன்னா ராசி கட்டம், பாவ கட்டம், நவாம்ச கட்டம், திரிகோண பலம், கேந்திர பலம், திக்பலம், தசா தசா புத்தி, யோகம், கரணம், விரையாதிபதி தசை, இது மாதிரி இதுதான் இதுதான் நம்ம கணக்கு போட்டு சொல்லுவோம். ஆனால் இதை சொல்கிறதுக்கு தான் ஜோசியம். ஜோதி ஜோதிடத்தை வந்து நம்பாதீங்க, ஜோதிடத்தை நம்பாதீங்க, நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜோதிடத்தில் வரக்கூடிய அவர் ஒரு வீடியோ பதிவு பார்த்தவொடனே கோடி கோடியாக வரும்னு சொன்னோடனே நமக்கு என்ன வரும்னு நினச்சிட்டு நம்ம பண்ணக்கூடாது. நம்ம சக்திக்கு நாம் எந்த சூழலில் நாம் இருக்கோம், நாம் முயற்சி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை தான் பார்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் யோகம் வரும்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் மாறினா யோகம். அது உங்கள் சா உங்கள் இந்த இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் அது மாதிரி சுய ஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையில் நல்ல ஒரு தசையாக நடந்து கொண்டிருந்தால் அந்த நேரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே ஜாத இன்னொரு ராசிக்காரர் அதே நட்சத்திரக்கு நட்சத்திரத்தை கொண்டவர் லக்னம் மாறி அவருக்கு வேறு தசை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த யோகம் வராது, கஷ்டம் வரும். அதுக்கு உடனே வந்து நம்ம வந்து வெக்ஸி ஆகக்கூடாது. ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜோதிடம் பார்த்தா வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. ஜோதிடத்தை தெரிந்து கொள்வது நல்லது. ஒரு முறை வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, நம்ம ஜாதகத்தில் இந்த தசைக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குது, இது நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, அதுக்கு நல்லது செய்ய நாம் என்ன செய்ய வேணும். இப்போ குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்துட்டு இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு பார்வை இருக்குது. இதில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரனவங்க, முன்னுக்கு வந்தவங்க, கிரகப்பிரவேசம் பண்ணவங்க இந்த ஒன்றரை வருஷத்துல நான் பார்த்துருக்கேன். கல்யாணத்துக்கு போயிருக்கேன், கன்னிராசி கல்யாணத்துக்கெல்லாம் நிறைய போயிருக்கேன். இதில் பாதித்தவங்க அதே நிலையில் இன்னும் மோசமாக போனவங்களையும் நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். இது அவங்களுக்கு இந்த வருடமோ அடுத்த வருடமோ எப்போ யோகம் வருமோ தெரியாது. இந்த குரு வந்து இப்போது கர்ம குரு, கர்மஸ்தானத்தில், ஜீவனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் குரு வருகிறார். பத்தாம் இடத்தில் குரு, பத்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு இதுவரை பெற்று வந்த குரு பார்வை கன்னிராசிக்கு கிடைப்பதில்லை, கிடைக்காது. அப்ப என்ன செய்யணும்? குரு பதவி பத்தில் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்லுவாங்க. பரமன் திருவோடு ஏந்தியதாக சொல்லுவாங்க, சிவபெருமானை திருவோடு ஏந்தி போனதாக சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட வேண்டும். இல்லாத சக்தியை நாம், அதாவது இதுக்கு முன்னாடி அந்த அந்த கிரகத்தோட சக்தி, குரு பகவானின் சக்தி, நீங்கள் எந்த மூளை பொந்து எங்கே இருந்தாலும், நீங்கள் படுத்துக்கிட்டு இருந்தாலும் உட்கார்ந்தாலும் உங்கள் உடம்புல தானாக வந்து சேர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருக்கும். ஆனால் அது இப்போ மறைஞ்சு போச்சு. அப்போ நாம் போய் தேடி, நமக்கு உடம்பு சரியில்லை என்ன செய்யணும்? டாக்டர் போய் மருந்து மாத்திரை சாப்பிட்றோம். உடம்பு சரியில்லை தானாக சரியாக போடணும்னா சில நோய் வந்து தானாக போயிடும். ஆனால் சில நோய் வந்து டாக்டர் காமிக்கலைன்னா அதிகமாகும். அந்த பிரச்சனை அது போன்று அதிகமாகாமல் இருப்பதற்காக நம்ம எதிர் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க சக்தி பெற, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட நாம் எப்படி நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த சக்தி கொடுக்கக்கூடிய தெய்வம்தான் குரு பகவான். இயற்கை சுபர். எல்லா ராசிகள் எல்லா ராசி ராசினியர்களுக்கும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் தட்சிணாமூர்த்தி பகவான், குரு பகவான். இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு இதுவரை பார்த்து கொண்டிருந்தால் இப்போ பார்க்கல, பத்தாம் இடத்துல வராரு. எப்படின்னா பண்ணணும்? தைரியமா இருக்கணும், தைரியமா இருக்கணும். குரு பகவானை வழிபடணும். எந்த தப்பான விஷயங்களில் அகலக்காலில் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த முதலீ இந்த நீங்கள் வச்சிருக்கிய ஒரு முப்பது லட்சம் பேங்க்ல வச்சிருக்க எடுத்துன்னு வா, இந்த ஒரு கேமில் போட்டால் இது இவ்வளோ வரும், இல்லை இதில் மு முதலீடு போட்டால் இவ்வளோ வரும்னா ஒன்றுமே இல்லாமல் அது ஒரு நடுத்தரில் போயிடும், நிற்க வச்சிடும். அதெல்லாம் பண்ணாதீங்க.
நல்லவங்க பேச்சை கேளுங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க, நீங்கள் உண்மையிலே நல்ல நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கக்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அந்த பணத்தை பேங்க்கில் போடுங்க, இல்லை அந்த பணத்தை இடத்த இடம் வாங்கி போடுங்க, நிலம் வீடு வாங்கி போடுங்க. இந்த கஷ்டத்தை கர்மாவை அனுபவித்த பிறகு அந்த நிலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு நான்கு மடங்காக பணம் வரும். நீங்கள் தங்கமாக வாங்கி வச்சா கூட அந்த தங்கத்தை எப்படியாவது ஏதாவது உடம்பு சரியில்லை விரயம் வந்து தானாக போயிடும். திடீர்னு ஒரு கடன் வந்துருக்கும், அவமானப்படுத்தும். அந்த சமயத்தில் பணத்தை வீட்டில் வச்சு நம்ம சும்மா இருக்க முடியாது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணுவோம், அப்படி போயிடும். நிலமாக இருந்தால் அதை விற்க முடியாது, அப்படியே விற்க அதை வச்சு வச்சு ஒன்றா வாங்கலாம். வச்சு வாங்கினா கூட பரவாயில்ல, தப்பு இல்லை, வட்டி கட்டிக்கலாம். என்ன கிரகத்தோட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகம் என்ன பண்ணும், நல்ல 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 ஸ்தானத்தில் வரும்போது நன்மைகளை செய்யும். பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் வரும் பொழுது அது தனக்கு தன்னுடைய வேலையை தன்னுடைய அதாவது அந்த நேயர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். அந்த கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய சக்தியை நாம் பெற வேண்டும் என்றால் குரு பகவானுக்கு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக. இதெல்லாம் வந்து சமஸ்கிருத மொழிங்க. இது சொன்னால் உடனே நடந்துடலாம் கிடையாதுங்க. இது வந்து நம்ம சொன்னால் நம்ம கடவுள்கிட்ட நம்ம பேசிட்டுற மாதிரி ஒரு மன பிரம்ம தான், நமக்கு நம்பிக்கை தான் அது. கடவுளுக்கு மொழி இல்லை. நீங்கள் எந்த மொழியில் வேணாலும் வேண்டலாம். இங்கிலீஷில் வேண்டலாம், தமிழில் வேண்டலாம், தெலுங்கில் வேண்டலாம், கன்னடாவில் வேண்டலாம், எந்த மொழி, மலையாள மொழி, எந்த மொழி இருந்தாலும் நீங்கள் வேண்டலாம். அந்த ஏன்னா கடவுளுக்கு பாஷை எல்லாமே புரியும். உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, நான் சொல்லிக்கலாங்க நான் நல்லவங்க, நான் யோகியங்கன்றது, ஆனால் கடவுளுக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே. அதனால் அந்த அவர்கிட்ட வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு கண்ணீர், அப்பா நான் இப்படி இருக்கேன், எனக்கு குழந்தை குட்டிங்க இருக்குது, நான் தோத்துட்டேன் வாழ்க்கையில், ஒத்துக்குங்க, தப்பே இல்லை, மனசுகளை ஒத்துங்க, வெளியே ஒத்துக்க வேண்டாம், தோத்துட்டேன், ஒன்றுமே இல்லை, நான் நடுரோட்டுக்கு வந்துட்டேன், இனி அவங்ககிட்ட ஒன்று ஒன்று தான் நம்புகிறேன், என்னை காப்பாற்று, எனக்கு நான் உழைக்கிறேன். கன்னிராசி நேயர்கள் வந்து சுறுசுறுப்பானவர்கள், நான் உழைக்கிறேன், என்னை இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றி விடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அடுத்தவங்ககிட்ட இன்னொரு அதிகாரியை பற்றி தப்பாக பேசும்போது அவன் ஏதாவது உங்களை வேலையை காலி பண்ணிவிடுவான். அதனால் உஷாராக இருந்துங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சரி. மாணவ மாணவிகளுக்கு குரு பகவானை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து ஆறாம் இடத்தில் ராகு வந்திருக்கிறார். இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான், நேராக சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு அதிபதி வந்து சனி பகவான், ருண ரோக சத்துரு, எதிரி நோய் கடன், இந்த வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் அவரே உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த பகவான் ஏழாம் இடத்திலிருந்து நேராக உங்க உங்கள் ராசியை பார்க்குறாரு. சனி பார்வை கெட்டது, ஞாபகம் வச்சுங்க. குரு பார்வை யோகம், சனி பார்வை பால்.
புரியுதுங்களா? அது அப்போ என்ன செய்யணும்? சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வ வழிபட வேண்டும். சனிக்கிழமைன்னா யாராவது இல்லாத ஏழைகளுக்கு உண்மையாக உதவுங்கள். உண்மையாக உங்ககிட்ட என்ன இருக்கோ, ஒரு ரெண்டு இட்லி நாலு இட்லி இல்லை அவங்களுக்கு என்ன வேணுமோ, அவங்களுக்கு அசைவ உணவு கேட்டால் கூட வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. என்னங்க இந்த பரிகாரத்துக்கு போய் அசைவ உணவு? ஒரு மனிதன் என்ன தேவைப்படுறா தேவை தேவைப்படுதோ அதை எதை கொடுத்தா அவன் சந்தோஷப்படுவானோ அதை கொடுத்தா அந்த உணவு சாப்பிட்ட பின்னு அந்த ஆத்மா வாழ்த்தும், அது தோஷம் விலகும். இல்லாத ஏழைகள் தான் சனீஸ்வர பகவானின் பிள்ளைகள். சனீஸ்வர பகவான் வந்து நேர்மையானவர், தர்மராஜா. செல்வத்தை குரு பகவான் செல்வத்தை வைத்துக்கொண்டு அந்த குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் சமபலம் பொருந்தியவர்கள். அந்த இரண்டு பேருமே இவர் கொடுக்க சொன்னதான் அவர் கொடுப்பாரு. அப்போ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒழுக்கம் தேவை. தவறான பாதையில் சென்றால் தண்டனை. இப்போ ஏழாம் இடத்துல கண்டக சனி, கணவன் ஸ்தானத்தில் சனி, பெண்ணாக இருந்தால் கணவன் ஸ்தானத்தில் சனி, ஆணாக இருந்தால் மனைவி ஸ்தானத்தில் சனி, வேலை செய்கிற இடத்துல சனி பகவான் இருக்கார். எல்லா இடத்துலையும் அவர் பார்த்துட்டே இருக்கார். அப்போது எந்த அளவுக்கு நம்ம இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு அமெரிக்காவுக்கு போகிறோம், லண்டனுக்கு போகிறோம், இல்லை குளிர் ரஷ்யாவுக்கு போகிறோம், காஷ்மீருக்கு போகிறோம். இப்போ காஷ்மீர் போகக்கூடாது ஏன்னா போகிறோம். அப்போது அந்த இடத்துக்கு போகும்போது சில சில பேர் ச சளி இருக்கும், கோல்டு ஆகாது, அவங்கெல்லாம் மாத்திரை கத்திரெல்லாம் எடுத்துக்கிட்டு எவ்வளோ பணம் வேணுமோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு வருவாங்க இல்லையா? அதே போல தான் இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் உங்கள் ஏழாம் இடத்துல இருக்கார். அடுத்ததும் அஷ்டம சனியாக ஐந்து வருடங்கள் கன்னிராசிக்கு சனி பகவான் வந்திருக்காங்க. இதை பற்றி பயப்படவே தேவையில்லை. சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால்தான் அவரை வழிபட்டு ரொம்ப நீங்கள் அவளை கும்பிட தேவையில்லை, எல்லா எல்லா நேரமும் கும்பிட தேவையில்லை. சனிக்கிழமை அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது பா என்னை கவனிச்சிக்கப்பா, என்னை காப்பாற்று, நான் உன்னுடைய குழந்தை, உலகத்துக்கெல்லாம் நீதிபதி நீ தான், நான் தப்பு செஞ்சால் எனக்கு தண்டனை கொடு, நான் தப்பு செய்யாத வண்ணம் என் மனசை நீ தான் உருவாக்கி கொடு, என்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், நான் யாரையும் காயப்படுத்த விரும்பலை, என்னை ஏசுனவங்க என்னை திட்டினவங்கெல்லாம் நான் அவங்க நல்லா இருக்கணும்னு நான் வேண்டுறேன், அவங்க நல்லாவே இருக்கட்டும், அவங்க கெட்டு போக வேண்டாம். நான் என் என்னுடைய குழந்தைகள், என் கடமை என்ன, என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், என் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், சாப்பாட்டு கஷ்டமாக இருக்குது, கடன் கட்ட முடியல, ஹவுசிங் லோன் இருக்குது, எல்லா லோனும் வாங்கிட்டேன், எந்த துறையில் இருந்தாலும் சரி மாடு மாறி உழைக்கிறாங்க, எனக்கு நிம்மதியே இல்லைங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பா, இந்த ஒரு நிம்மதியை கொடுப்பான்னு சனீஸ்வர பகவான் கொடுப்பார். இல்லாத ஏழைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்னா ஃபீஸ் கட்டுங்க, அது நல்லது. அது சனி சாந்தி, சனி பகவான் யோகங்களை கொடுப்பார். அடுத்து வந்து ராகு கேது, கேது விடுதலை, பாம்பு, கேதுவும் ராகுவும் ரெண்டு இடத்துல, அதாவது எக்ஸிட்டு என்ட்ரி, என்ட்ரி இடத்துலையும் கேது, எக்ஸிட் இடத்துலையும் ராகு. வெளியே போக முடியல, உள்ள நெருப்பு புழக்கமாகுது. கடங்காரன் திட்டுறான், என்னென்னமோ அவமானம், மனைவியால் அவமானம், போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், பார்க்காதது வழக்கு கிழக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லா அவமானத்தையும் பார்த்தாச்சு. இந்த ரெண்டு பாம்பும் என்னை விட மாட்டேங்குது, விட்டுடுச்சு. இப்போ விட்டுடுச்சு. அது அதிகாரப்பூர்வமாக விடப்போது வர பதினெட்டு இந்த இந்த இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து அதிகாரப்பூர்வமாக விடப்போது. நிறைய நன்மைகள் ஏற்பட போகுது. ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, குரு பகவான் பத்தில் வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். நாசம் இல்லை, பதவி மாற்றம் உருவாகும். நீங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துல படுக்கிற இடத்துல மாற்றி படுங்க, தப்பு கிடையாது. இடமாற்றம் செய்து கொள்ளலாம். வேலை செய்கிற இடத்துல ஒரு சேரை மாற்றி போடுங்க, நல்லது நடக்கும். அடுத்து வந்து அந்த குரு பகவான் தன்னுடைய சுப பார்வையாக ஐந்தாம் பார்வையாக உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். நிறைய நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள், உங்களை சார்ந்த மனைவி, கணவன், குழந்தைகள் எல்லோருக்கும் நன்மைகள் உண்டாகும். வீடு வாங்க, நிலம் வாங்க, எல்லா யோகமும் நடக்கும். சனினா பயம் தேவையில்லை. குரு குருவின் பார்வை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. சுகங்கள்னா வீடு, வாகனம், யோகம் எல்லாமே கிடைக்கும். தாய் ஸ்தானம், உங்கள் உங்கள் அம்மா அப்பா அம்மா நல்லா இருக்கலாம். நல்ல நல்ல பார்வை அது. நல்லா நீங்கள் ஏசியில் உட்காந்து வியாபாரம் பண்ணலாம். இல்லை வந்து உங்கள் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய நல்ல நேரம் அது. அடுத்து ஆறாம் பார்வையாக ராகுவின் மீது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வந்தால் ராகு பகவான் யோகம், பணமழை பொழியும். துர்கையம்மனை வழிபடுங்கள், துர்கையம்மனை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். ராகு காலங்களில் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக நீங்கள் இருந்தால் குரு தசை. குரு தசை என்ன செய்யும்? குரு தசை வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை லக்னத்துக்கு, சிம்ம லக்னத்துக்கு. அடுத்து வந்து எட்டுக்குடிய தசை. பொதுவாக கன்னிராசிக்கு வந்து புதனுக்கும் கன்னிக்கு குருக்கும் ஆகாது. நிறைய அனுபவங்களை கொடுக்கும். நல்லவங்களாக இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களே கெட்டவங்களாக மாற்றி கொடுத்துரும். இந்த சொந்தக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தப்பு செய்கிறதெல்லாம் அவங்க நல்லதாகவே கற்பனை பண்ணி அந்த கற்பனையிலேயே வாழ்ந்துன்னு போவாங்க. அடுத்தவங்களுக்கு பாதங்களை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்களை கண்ணால் பார்க்கறதே பாவம். அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே போகாதீங்க. சப்போஸ் எங்கேயா ஒரு இடத்துல பார்க்கணுன்னா அந்த இடத்துல காலியாக நினச்சிக்கிட்டு ஒன்றுமே இல்லாத இடமா நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு வாங்க. நல்ல சொந்தக்காரங்களை அவங்க காலில் விழுந்து கூட பிடிச்சி அவங்கள சேர்த்து வச்சுங்க, அது நல்லது. ஏன்னா சொந்தக்காரங்க கண்டிப்பாக வேணும். நல்ல நண்பர்கள் நாலு பேரை வச்சுங்க, நல்லது. குரு தசைக்கு என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடணும்.
இந்த அதாவது சித்தர்கள் பீடம் சொல்லுவாங்க இல்லையா, பட்டினத்தார், பாம்பன் சாமிகள், ராகவேந்திரா சுவாமிகள், புட்டபர்த்தி சாய்பாபா, அது மாதிரி அந்த குருஸ்தலங்களுக்கு சென்று வந்தீங்கன்னா அந்த தோஷம் விலகும். அதுக்காக செலவு பண்ணி கடன் வாங்கி போக வேண்டாம். நீங்கள் இருக்க இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. அஸ் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்து தான் குரு பார்வை கிடைக்குது, நல்லதே நடக்கும், நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இப்போ உங்களுக்கு அது நன்மை செய்யும். ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விலகக்கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது வகையில் ஒரு உதவுவார்கள். மேசராசிக்கும் கன்னிராசிக்கும் ஆகவே ஆகாது. இருந்தாலும் மேசராசிக்கு குரு பதினோராம் இடத்தின் மீது பார்வை, ஏழாம் இடத்தின் மீது பார்வை, ஒன்பதாம் பாகிஸ்தானத்தின் மீது பார்வை மேசராசி கிடைப்பதால் மேசராசினியர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ரிஷபராசி குரு குரு பகவான் தனஸ்தானத்துக்கு ரிஷப லக்னம், நீங்கள் கன்னிராசியாக இருந்தால் தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அவர்கள் மூலம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில், அதாவது ஒரு ஒரு ஜாதகர் என்றால் எல்லா ராசிக்காரனும் இருப்பாங்க. ஒரு அஞ்சாறு பேர் கண்டிப்பாக இப்போ இருக்கும். கணவன் மனைவி குழந்தைங்க ரெண்டு பேர் நாலு அப்பா அம்மா அண்ணன் தம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது ராசி வந்துடும். அதனால் அந்த அந்த வகையில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி, குரு புத்தி நடப்பவர்கள், குரு தசை நடப்பவர்கள் குரு பகவானை வழிபட்டு எதிலும் அகலக்கால் வைக்காமல் உங்கள் செயல்பாட்டுகளை தவறான பாதையில் செல்ல விடாமல் வெற்றி பாதையை நோக்கி உங்கள் இலக்கு இலக்கு சென்றால் நிச்சயம் வெற்றி பெறும். அஸ்த நட்சத்திரம் வெற்றிகளை நோக்கி உங்கள் பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறையா இருக்குது பேசுறதுக்கு, டைம் இல்லை. நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.